அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இந்த மூன்று பெண்களுக்கு இதுதான் கடைசி பிறவி. இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அனைத்து பூஜை பொருட்களையும் நம்ம சேனல் சார்பாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். கருங்காலி மாலை கருங்காலி மாலை இப்போ ஐம்பது சதவீத ஆஃபரில் உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். கருங்காலி மாலையோட விலை ரூபாய் ஐநூறு மட்டும்தான். அது மட்டுமல்லாது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோடு பரிகாரங்களை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நீங்கள் உங்கள் பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றி தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மூன்று பெண்களுக்கு இதுதான் கடைசி பிறவி. நிறைய பேர் கோவத்தில் சொல்லுவோம், நான் என்ன பாவம் செஞ்சேனோ அப்பா சாமி, எனக்கு இந்த பிறவியே வேணாண்டா, இதுதான்டா எனக்கு கடைசி பிறவி, அடுத்த ஜென்மமே எனக்கு வேண்டாம், இதை மாதிரிலாம் சொல்லுவோம். ஆனால் நம்ம முடிவு பண்ணுறது கிடையாது. இறைவன் நமக்காக சில விஷயங்களை முடிவு பண்ணி வச்சிருப்பார். அதுதான் கண்டிப்பாக நடக்கும். அது நடந்தே தீரும், யாராலும் அதை தடுக்கவே முடியாது. அதை மாதிரி தான் இந்த பிறவி. இந்த மூன்று பெண்களுக்கு ஏன் இது கடைசி பிறவின்னு சொல்கிறாங்க, யார் அவங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதில் முதல் விஷயம், பூப்படையாத பெண்கள். அதாவது பெண்ணாக பிறந்திருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு பூப்பெய்தல் அப்படிங்கிறது இல்லாமல் போயிருக்கும். அந்த பூப்படையாத பெண்களுக்கு இதுதான் கடைசி பிறவியாக இருக்கும். இரண்டாவது, பூ படைஞ்சிருப்பாங்க, ஆனால் அவங்களால சில காரணங்களால் கர்ப்பம் தரிக்க இயலாமல் போகும். அதாவது குழந்தை பேறு இல்லாமல் இருக்கும். அந்த பெண்களுக்கும் இதுதான் கடைசி பிறவி. மூன்றாவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூ படைஞ்சிருப்பாங்க, குழந்தைகள் பிறந்திருக்கும், ஆனால் அவர்களுடைய மரணத்திற்கு முன்னாலே அவங்க குழந்தைகள் இறந்திருப்பாங்க. அவங்களுக்கு இதுதான் கடைசி பிறவி. அதாவது சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, பிள்ளையும் இல்லை கொல்லியும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழியில் இருக்கிறவங்களுக்கு அதுதான் கடைசி பிறவி. காரணம் என்னன்னா, அவங்க இதுவரை செய்த எல்லா கர்ம வினையுமே தீர்ந்தது. அதைத்தான் இந்த கடைசி ஜென்மத்தில் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பூ பெய்யாத பெண்ணோட மன கஷ்டமும் மனக்கவலையும் சரி, ஒரு குழந்தை இல்லாத பெண்ணோட மன கஷ்டமும் மனக்கவலையும் சரி, இது எல்லாம் இருந்தும் அந்த குழந்தை கடைசி வரைக்கும் இல்லாத பெண்களுடைய மன கஷ்டமும் கவலையும் நம்ம எல்லாம் சொல்கிறோம், என் கஷ்டம் எவ்வளோ பெருசு தெரியுமா அப்படின்னு சொல்லுவோம். இது அளவுக்கு கஷ்டம் எதுவுமே கிடையாது. அந்த அளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறதுனால அவங்களுக்கு அதுதான் கடைசி பிறவி, அவங்க கர்ம வினை முற்றிலுமாக தீருது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இப்போ நான் சொன்ன இந்த தகவல் பார்த்தீங்க, எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மூன்று பெண்களை நீங்கள் எங்கே பார்த்தாலும் இப்போல்லாம் நிறைய இடங்கள்ல இவங்கெல்லாம் ஒதுக்குறாங்க. அந்த காலத்துலேயும் வழக்கத்தில் இருந்துச்சு, இப்போவுமே பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு சிலர் ஏற்றுக்கிறாங்க, மற்றவங்கெல்லாம் இல்லை அவங்கள ஒதுக்கி வைக்கிறாங்க. அதை மாதிரிலாம் செய்யாதீங்க. அவங்க புண்ணியம் செஞ்சவங்க, அவங்க கடைசி பிறவிக்கு வந்துட்டாங்க. நம்மளுக்கு இன்னும் எத்தனை பிறவி இருக்குன்னு நமக்கே தெரியாது. அவங்க கடைசி பிறவியில் இருக்கிறவங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கவே போகிறதில்ல. அவங்களுடைய கடைசி ஜென்மம், அதை வந்து நீங்கள் வரவேற்கணுமே தவிர அவங்கள வந்து ஒதுக்கி வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தகவலை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களையும் நிறைய ஆன்மீக குறிப்புகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக வழிபாட்டு முறைகளையும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.